இந்த இடம் Villivakkam Down bridge என்பார்கள். அதன் மேல்தான் நான் நிற்கிறேன். இது டவுன் பிரிட்ஜ் தான். இந்த சாலை வழியாக சுமார் ஒரு 500 மீட்டர் சென்றால் வில்லிவாக்கம் பேருந்து நிலையம் சென்று விடலாம். அங்கே இரண்டு கோயில்கள் இருக்கிறது. ஒரு அகத்தீஸ்வரர் கோயில், ஒரு பெருமாள் கோயில், ரெண்டுமே அங்கே இருக்கிறது. நான் நடைப்பயிற்சி செல்லும் பொழுது அந்த கோயிலுக்கெல்லாம் நடந்தே சென்று வருவேன். ஸோ அருகாமையிலே இருக்கக்கூடிய சாலை, அந்த பாலத்திலே இருக்கக்கூடிய இதோ நடந்து போகிறார்களே அவர்கள்தான். சமயத்தில் வெளிச்சம் இருக்காது, அசிங்கம் பண்ணி வைத்திருப்பார்கள். ஆதலினால் நான் அப்படி போவதை தவிர்த்து விட்டிருக்கிறேன் பலமுறை. இதுபோல் நான் வரும்பொழுதெல்லாம் வீடியோ எடுப்பது வழக்கம் என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக. இன்று கொளத்தூரில் எனது மகள் வீட்டிற்காக வந்தேன். அதனால்தான் இங்கே நின்று நடைபயிற்சிக்காக வந்தபோது இதை வீடியோவாக நான் பதிவு செய்ய போகிறேன். அருகாமையிலே ஒரு வேலாயுதம், ஒரு மாதா கோயில் இருக்கிறது, தேவாலயம் இருக்கிறது, மிகப்பெரிய தேவாலயம். இப்படியே நான் திரும்பி வீட்டிற்கே சென்று விடுவேன். இது நான் வந்ததற்கான பதிவு தான். இந்த சாலை நேராக சென்றால் அந்த 200 அடி ரோடு, அந்த இடத்திற்கு சென்று விடலாம். தாதங்குப்பம், இந்த சாலை வழியாக சென்றால் தாதங்குப்பம் போகலாம். அங்கே தான் பாவனி என்ற ஒரு அடுக்குமாடி கட்டிடமும் இருக்கிறது. இதெல்லாம் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு. இதுபோல விஷயங்கள் திரும்ப திரும்ப செய்தாலும் அதை பலர் பார்க்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சரியான புரிதல் கிடைக்கும். இந்த இடம் எங்கே இருக்கிறது, வில்லிவாக்கத்தில் டவுன் பிரிட்ஜ் எங்கே இருக்கிறது, அதன் வழியாக எங்கே போகலாம் என்ற தகவல் நான் சொல்வதின் மூலம் அதை கேட்பவர்கள் தெரிந்து கொள்வார்கள். அதற்காகத்தான் நான் செல்லும் இடமெல்லாம் ஒரு வீடியோ எடுத்து அதை பதிவிடுவது வழக்கம். ஸோ அந்த மாதா கோயிலை பாருங்கள், மிக உயரமாக இருக்கும், அழகாக இருக்கும்.
அது தரைத்தளத்தில் வெறும் கட்டிடம் மட்டும்தான். அது மேலே தான் அந்த ஆலயமே இருக்கிறது. மிக அருமையாக இருக்கிறது. பாருங்கள், இதெல்லாம் வில்லிவாக்கம்தான். எனவே நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். இந்த இரவு நள்ளிரவாகட்டும். வில்லிவாக்கத்திலிருந்து நடராசன். என் பெயர் நடராசன் தான். நடைப்பயிற்சிக்காக வந்து தற்பொழுது எனது மகள் வீட்டிற்கு திரும்ப செல்கிறேன்.